Welcome to K N C English Academy. இன்றைக்கு நாங்கள் பி ஃபார்ம்ன்ற பிரிவுகள் பார்ப்போம். நாங்கள் ஏற்கனவே பி ஃபார்ம் பற்றி படிச்சிருக்கிறோம். அதோட பிரிவுகளை இப்போ நாங்கள் பார்ப்போம் என்ன மாதிரிண்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசண்ட்டில் பி வந்து ஆம் is R, பாஸ்டில் வாஸ், ஃப்யூச்சரில் ஷால் பி, will be. பிக்கு என்னென்ன அர்த்தம் இருக்குது? இருக்கிறது, நிற்கிறது, போகிறது, வாரன்ற போன்ற அர்த்தம் இருக்குது. For example, be on time, சரியான நேரத்துக்கு இருங்கோண்டா சரியான நேரத்துக்கு வாங்கோன்ற அர்த்தம். அப்போ அது அதுன்ற பிரிவுகள் ஆம் is ஆருக்கும் அதே அர்த்தம் இருக்குது. பி வேர்ப்ஸ்ன்றபடியாக, பி ஒரு வேர்ப்ன்றபடியாக அதிலிருந்து பிரிஞ்சு வர ஆம் is R அதுகெல்லாம் வினைச்சொற்கள் தான். ஆம் என்ற இறந்த காலம் வாஸ், இஸ்ன்ற இறந்த காலம் வாஸ், ஆண்டு வே. இப்போ நாங்கள் வசனங்கள் பார்ப்போம். அதாவது வந்து ஆம் என்னத்துக்கு பாவிக்கணும், இஸ் என்னத்துக்கு பாவிக்கணும், ஆ என்னத்துக்கு பாவிக்கணும்னு நான் கொடுத்துருக்குறேன். இப்போ உதாரணமாக முதலாவது வசனத்தை நாங்கள் பார்ப்போம். He's no more now. He's no more நவ்ண்டா இன்னும் நாங்கள் பிரித்து நாங்கள் வசனத்தை பார்க்க முடியும். மோண்டா மேலதிகமானது அப்படின்றெல்லாம் பார்க்கலாம். அந்த நோ மோர் வந்து பி ஃபார்மோட பாவிக்கலாம். அதுன்ற அர்த்தம் வந்து அவர் இப்போ உயிரோட இல்லையன்ற அர்த்தம். He's no more now. அந்த இறந்த காலத்தில் he was no more then, அவர் அப்பைக்கு அவர் உயிரோட இல்லையன்ற அர்த்தம். அவர் அப்பைக்கு இறந்துட்டார் நான் கதைப்போம் என்ன, அவர் அப்பைக்கு அவர் உயிரோட இருக்கவில்லை. தென்னண்டா பிறகண்ட அர்த்தம் இருக்குது, அப்பொழுதுண்ட அர்த்தம் இருக்குது. The future, he will be no more hereafter. அவர் இனிமே உயிர் இருக்க உயிரோடு இருக்க மாட்டார். ஆனால் இப்போ உயிரோடு இருக்கிறாருன்ற அர்த்தம். ஆனால் அவர் என்ன, அவருக்கு ஒரு பெரிய ஒரு வருத்தம் வந்துட்டு இனி அவர் உயிரோடு இருக்க மாட்டார். அதாவது கியர் ஆஃப்டர்ண்டா கியரும் ஆஃப்டரையும் சேர்த்து எழுதிவிட்டால் கியர் ஆஃப்டர்ண்டா இனிமேல். உதாரணமாக நான் இதுக்கு அப்பாற்பட்ட ஒரு வசனம் சொல்கிறேன். இப்போ ஹீஸ் இல்லாட்டி ஐ ஆம் ஹாப்பி, நான் சந்தோஷமாக இருக்கிறேன். நான் சந்தோஷமாக இருந்தேனாண்டா I was happy. நான் சந்தோஷமாக இருப்பேனண்டா I will be happy. அல்லது நான் சந்தோஷப்படுவனுக்கும் அதான் நான் சந்தோஷப்படுவேன். நீங்கள் வந்தீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன்டா I will be happy. அப்போ எதிர்காலத்துக்கு will be, shall be. அதாவது இது வந்து பி ஃபார்முக்குரிய அட்டவணை தான். பி ஃபார்முக்குரிய நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். அடுத்த ரெண்டாவது வசனம், she is very beautiful, அவள் மிகவும் அழகாக இருக்கிறாள். She was very beautiful, அவள் அழகாக இருந்தவள். She will be very beautiful. இப்போ உதாரணமாக அவள் இந்த க்ரீமை பாவிச்சாள்னா மிகவும் அழகாக வந்துருவாள், அழகாக இருப்பாள் அப்படியான இது. I am very tired, நான் மிகவும் களைப்பாக இருக்கிறேன். I was very tired, நான் மிகவும் களைப்பாக இருந்தேனா. I will be very tired, நான் களைப்பாக இருப்பேன், களைப்படைவன், களைச்சிருவன், அதுக்கெல்லாம் இதுதான் English. I will be very tired. The cake is yummy, அந்த கேக் வந்து நல்ல சுவையாக இருக்குது. அதை ஜம்மி என்று உச்சரிக்கக்கூடாது, அதை டபுள் எம்பாரதெல்லாம் யாமி.
ஒரே தான் நாங்கள் உச்சரிக்கணும். The cake was yummy. Cake சுவையாக இருந்தது. The cake will be yummy. இந்த கேக் வந்து இப்படியெல்லாம் செய்தீங்கன்னா சுவையாக இருக்கும் என்ன. அப்படி இந்த ஃப்ரூட் is rotten. இந்த ரொட்டன் சொல்கிறது பழங்கள் இல்லை வெஜிடபிள்ஸ் எல்லாம் அழுகி போய் இருக்கிற நிலையை தான் நாங்கள் ரொட்டன் என்று சொல்லுவோம். அந்த பழம் அழுகி போயிருக்காம். The fruit was rotten. அந்த பழம் அழுகி இருந்தது. நான் சொல்ல முடியல, அழுகி இருந்தால் நான் எறிஞ்சிட்டேன். அப்படி the fruit was rotten என்ன. I threw it away. நான் அதை அங்கால எறிஞ்சிட்டேன் அர்த்தம் என்ன. The fruit will be rotten. இப்படியே நீங்கள் ஒரு பொலித்தீன் பேக்கில் அந்த பழத்தை வச்சிங்கன்னா அது அழுகிரும், அழுகிரும், அழுக அழுகடைஞ்சிரும். அதுகளுக்கெல்லாம் நாங்கள் எதிர்காலத்துக்கு இந்த will be பாவிக்கலாம். அடுத்த வசனத்தை பார்ப்போம். They are very cruel. அவர்கள் மிகவும் கொடூரமாக இருக்கிறார்கள். கொஞ்சம் கொடூரமாக ரூடாக இருக்கிறது தான் அப்படி சொல்கிறது. They were very cruel. அவர்கள் மிகவும் கொடூரமாக இருந்தார்கள். They will be very cruel. அவர்கள் மிகவும் கொடூரமாக இருப்பார்கள். My mittens are dirty. Mittens சொல்கிறது க்ளவுஸ், கையுறைகள். கொஞ்சம் மொத்தமாக இருக்கும், துணியில் செய்யப்பட்டதாக இருக்கும். அப்படியான கையுறைகளை தான் நாங்கள் மிட்டன்ஸ்ன்னு சொல்லுவோம். என் மிட்டன்ஸ் ஊத்தியாக இருக்கும். I mean my mittens were dirty. என்னுடைய மிட்டன்ஸ் வந்து ஊத்தியாக இருந்தன. My mittens will be dirty. My mittens will be dirty என்ன என் கையுறைகள் ஊத்தி ஆயிரும். இப்போ நான் இப்படி இதை போட்டுக்கொண்டு வேலை செய்து கொண்டு இருந்தேன்னா அது ஊத்தி ஆயிரும், ஊத்தி ஆயிரும். இப்படியான வசனங்கள் நீங்கள் வசனங்கள் மேலதிகமாக நீங்கள் அமைச்சு அமைச்சு பார்த்தா தான் உங்களுக்கும் அது ஞாபகம் வரும். இப்போ மேலதிகமாக நான் வசனங்களும் உங்களுக்கு என்ன மாதிரி உருவாக்கணுமென்றதை நான் அடுத்தடுத்த கிளாஸ்லேயும் சொல்லித் தருவேன். ஸோ இப்படியான வசனத்தை நாங்கள் வந்து பாவிக்கணும், எழுதணும். அதை நாங்கள் அன்றாட வாழ்க்கையில் கற்பனை பண்ணி கதைக்கணும். உதாரணமாக நேற்று பார்த்தேன் ஆகாயம் இருட்டாக இருந்தது. அப்போ அதை நாங்கள் தமிழில் சிந்திக்கும் போது அப்படி இங்கிலீஷில் நாங்கள் மனதுக்கு சிந்திச்சு பார்க்கணும். Oh, the sky was very dark yesterday. அப்போ எஸ்டர்டே நேற்றையே தானே சொல்கிறோம். அப்போ ஆகாயம் நேற்று இருட்டாக இருந்தது. அப்படி நாங்கள் எங்களோட சிந்தனையும் ஆங்கிலத்தில் நாங்கள் தமிழில் சிந்திக்கும் போதையும் அந்த தமிழை வந்து ஆங்கிலத்துக்கு நாங்கள் என்ன செய்யணும், மாற்றி மனதிலையும் பார்த்தாலும் சரி இல்லை வெளியிலையும் கதைக்கணும். அதே வந்துட்டு இதில் ஏதாவது மேலதிக சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் என்னுடைய நம்பர் போட்டிருக்கிறேன். அதோட வந்து நீங்கள் என் என்னிட்ட படிக்க விரும்பினாக்கள் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். பத்து கிளாஸ் ஒரு ஆளுக்கு இலவசமாக எடுக்கப்படும். பத்து வகுப்புகள் சூமூடாக. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் எந்த மாணவர்களாக இருக்கலாம் சரி, O L, A L, பேசிக் ஏதாவது படிக்கணுமான்ற ஆட்கள், இல்லை வேலையில் இருக்கிற ஆட்கள், அல்லது I E L T S exam A one B one எடுக்க போகிற ஆட்கள் அவையில் தொடர்பு கொள்ளலாம். பத்து கிளாஸ் எந்தவித பேமெண்ட் இல்லாமல் இலவசமாக சொல்லித்தரப்படும். இதுலேயும் நீங்கள் வசனங்கள் உருவாக்கி பார்க்கணும். இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற மேலதிக வீடியோஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. Thank you.